அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அரபியில் ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, அருட்கொடைகளின் நிபந்தனை நன்றி செலுத்துவதுன்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்குது. நம்ம இடத்துல அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை கொடுத்துருக்கிறான். நம்மள ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான் நமக்கு. சிலருக்கு சிலருக்கு கண் பார்வை, வயது பாருங்க எழுபது எண்பத்தஞ்சு வயசாக இருக்கும், அவங்களுக்கு அந்த கண் பார்வையை பார்த்தா சூப்பராக அல்லாஹ் வச்சுருப்பான். அதே போல் சிலருக்கு தங்களுடைய தொண்டை தொண்டை வளம், தொண்டை வளத்தை சொல்லணும்னா நம்ம நாகூர் ஹனீஃபாவை கூட சொல்லலாம். தொண்டை வளம் அப்படிலாம் என்ன செய்றான்னு சொன்னால் நிறைய அருட்கொடைகளை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இப்போது அதை அல்லாஹ் அந்த அரபி பழமொழியை நம்ம நினைவு கொண்டு வந்தோம்னா, அருட்கொடைகளினுடைய நிபந்தனை என்பது அதற்குரிய நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிற ஒரு செய்தி. நம்மள்கிட்ட இருக்கிற அருட்கொடைகளுக்கு நாம் அவ்வப்பொழுது என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் என்ன செய்யணும்னு சொன்னால் புகழ்ந்து புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வை புகழுகிற மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய துஆக்களை கற்றுக் கொடுத்துற கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவை புகழ்வது அல்லாஹுவை புகழ்வது இருக்குதே, அதுதான் அல்லாஹ்வுக்கு நாம் செய்கிற நன்றி பாராட்டுதல் என்பது நாம் இங்கே பார்க்கிற ஒரு செய்தி. ஒரு மிடறு தண்ணீரை குடிக்கிறோம், ஒரு மிடறு தண்ணீரை குடிக்கிறோம் செய்கிறோம்னு சொன்னால் அந்த தண்ணி கூட அல்லாஹுவை புகழுவது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது இருக்கிறதே, அதுவும் அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு நாம் செய்கிற நன்றி பாராட்டுதலாக இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய உடலில் நிறைய விஷயங்களை, நிறைய நியமத்துகள் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் உணர்ந்து உணர்ந்து ரப்புக்கு, நம்மை படைத்த ரப்புவுக்கு நன்றி பாராட்டுவது, அல்லாஹுவை புகழ்வது இருக்கிறதே, அது நன்றி பாராட்டுதலாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த அருட்கொடைகளுக்கு, நியமத்துகளுக்கு நன்றி பாராட்டுவோம், வல்ல ரஹ்மானை புகழுவோம். அதற்கான பாக்கியங்களை அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.